அரசாங்கம் போட்டும் அரசாங்கம் அரசாங்கம் எதுக்கு வேணும் அரச நீதி எதுக்கு வேணும் அதை விட்டுட்டு கூட்டத்துக்குள்ள விட்டு விட்டு ஒவ்வொரு முறையும் பிரச்சனை பண்றதா இந்த டிரைவரு இதெல்லாம் குறிச்சு வச்சுக்க நம்பர் குறிச்சு வச்சுக்க யாரு அப்புறம் பேசிக்கலாம் இந்த அணைக்கட்டு கட்டு சட்டமன்ற தொகுதி அண்ணா திமுக கோட்டை இது மாதிரி ஆயிரம் ஆம்பிள் சுட்டாலும் மக்கள் மனதை மாற்ற முடியாது நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் பாக்குறேன் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது கூட்டத்தில் இது மாதிரி ஆம்பிள் சுடுறது வேணும் கூட்டத்தில் கலாட்டா பண்றது இந்த அரசாங்கம் ஒரு கேவலமான அரசாங்கம் தில்லு திராணி தெம்பிருந்தா அரசியல் தான் எடுத்து பார்க்கணும் மக்கள் குழுமி இருக்கிற கூட்டத்தில் விட்டு மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை உண்டாக்கி இதில் ஏதாவது மக்கள் அடிபட்டது யார் பொறுப்பு வேண்டுமென்ற திட்டமிட்டு இந்த வெறும் ஆம்புலன்ஸ்ல யாருமே போகல நோயாளியா போக கிடையாது அங்க வழி இருக்குது நான் இருந்து இது கிட்டத்தட்ட ஒரு முப்பது கூட்டத்தில் பார்த்துருக்கிறேன் இதே மாதிரி ஆம்புலன்ஸ் கூட்டத்துக்குள்ள விடுறது ஆக இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம் அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா

சித நடவடிக்கை எடுக்கணும் சட்டப்படி நாளைக்கு புகார் கொடுங்க காவல் நிலையத்துல புகார் எடுத்து நடவடிக்கை எடுக்கணும் ஆக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற